அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்துல ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் மேல இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வரி போடுறதா அறிவிச்சிருக்காரு. இந்த காம்போனன்ட்ஸ் எல்லாமே இம்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் டாரிஃப் இருக்க போகுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு அமெரிக்காவுக்கு மேஜரா ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸை சப்ளை பண்ற எல்லா நாடுகளுமே கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. தங்களோட கடுமையான கண்டனங்களையும் அவங்க தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. இதுல Canada வும் ஒரு முக்கியமான நாடா கருதப்படுது. Canada நாட்டின் பிரதமர் மார்க் கார்னியும் தன்னோட அதிருப்தியை இப்போ பதிவு செஞ்சிருக்காரு. அவரோட செய்தியில அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு, இந்த டாரிஃப்னால Canada வுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, Canada பிரதமர் எப்படி ரியாக்ட் பண்ணிருக்காரு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே ஆட்டோமொபைல் சேல்ஸ் அதிகமா நடக்கிற ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். யூஎஸ்க்கு அதிகமா ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸை சப்ளை பண்ற கண்ட்ரிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா Canada, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகள் தான். அப்படி இருக்கும்போது இந்த டாரிஃப் அப்படிங்கிறது Canada வை டைரக்டா ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ Canada நாட்டினுடைய பிரதமர் மார்க் கார்னி அவங்க தலைநகர் ஓட்டோ மாகாணத்துல நடந்த ஒரு கூட்டத்துல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்க அரசினுடைய இந்த ஒரு முடிவு அப்படிங்கிறது அந்த நாட்டு மக்கள், குறிப்பா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நுகர்வோர்களை ரொம்ப பெரிய அழுத்தத்துக்குள்ளாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த வரியினால விலை தான் உயரப்போகுது. ஸோ அந்த நாட்டுல இருந்து யாரெல்லாம் பொருட்கள் வாங்குறாங்களோ அவங்கள தான் இது ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடனான Canada வுக்கு இருக்கிற அந்த ஒரு உறவு அப்படிங்கிறது இனிமேல் பழைய மாதிரி நட்போட இருக்காது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா அமெரிக்கா Canada அப்படிங்கிற ரெண்டு நாடுகளினுடைய பார்டர்ஸுக்குமே டாரிஃப் ஃப்ரீ ட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு நாடுகளுக்குள்ளேயும் பொருட்களை தாராளமா இம்போர்ட்டோ எக்ஸ்போர்ட்டோ பண்ணிக்கலாம், அதுக்கு வரி இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்துல ட்ரம்ப் இந்த நடைமுறைகள் எல்லாம் மாத்தி அமைக்கிறாரு. வரி விதிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் அதிகமான டாரிஃபை விதிக்கிறாரு. ஸோ இது Canada நாட்டை ஒரு கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை காரணம் காட்டி தான் பிரதமர் மார்க் கார்னி என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் Canada வுக்கும் உள்ள உறவு பழைய மாதிரி இருக்காது. Canada வை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பொருளாதாரம், ராணுவம், அப்புறம் பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள்ல நம்ம எந்த விதத்திலையும் யூஎஸ்ஐ டிபெண்ட் பண்ணாம செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கணும். அப்படி ஒரு நாடா நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கோம், நம்மளால அதை அச்சீவ் பண்ணவும் முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கனடிய மக்களுக்கு முழு சுதந்திரமும் அதிகாரமும் இருக்கு, நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி நமக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நம்ம தான் தீர்மானிக்கணும். அமெரிக்கா உள்ளிட்ட எந்த நாடுகளை விடவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ற கெப்பாசிட்டி நமக்கு இருக்கு, நம்ம தான் அதை தீர்மானிக்கணும் அப்படின்னு அந்த நாட்டு மக்களுக்கு வலியுறுத்தியிருக்காரு. Canada வை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸை தயாரிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய நாடா விளங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த துறையில மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேலான ஒர்க்கர்ஸ் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Canada வுல இரண்டாவது மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் பண்ற ஒரு செக்டர் அப்படின்னா இந்த ஆட்டோமொபைல் செக்டர் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல அதிபர் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிற இந்த டாரிஃப் இந்த ஆட்டோமொபைல் செக்டரை பெரும் அளவுல பாதிப்புக்கு உள்ளாக்கும். அது மட்டும் இல்லாம அந்த துறையில வேலை பார்க்குற ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஒர்க்கர்ஸையும் அது நேரடியா பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம யூஎஸ் எக்கானமியை நம்பி இல்லாம Canada செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கணும், நம்மளை நம்மளே ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு Canada வினுடைய பிரதமர் மார்க் கார்னி வந்து ஒரு முடிவை சொல்லியிருக்காரு. ஸோ பொதுவாகவே இந்த டாரிஃப்னால உலக நாடுகள் எல்லாமே கடுமையா பாதிக்கப்பட்டாலும் கூட Canada வுக்கு இது இன்னும் கொஞ்சம் அதிக பாதிப்பு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.